அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விதமான நோய்களுக்கும் ஓதிய ஓர் சிறிய சூறாவை பற்றித்தான் நாம் இங்கு பார்க்க போகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சக்கராத்துடைய நிலையில் கூட இந்த சூறாதான் ஓதப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், அல்லாஹ் ஒரு நோயை படைத்திருக்கிறான் என்றால் அதற்கான மருந்தையும் படைத்திருக்கின்றான் என்று. நோய் வந்தால் அதற்கான மருத்துவத்தையும் செய்யும்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எமக்கு ஒரு நோய் ஏற்பட்டால் நாம் அதற்கு எவ்வாறு மருந்து செய்ய வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிகாட்டல்களின் மூலமே அறிந்து கொள்ள முடியும். நிறைய ஹதீஸ்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த மருத்துவ குறிப்புகளை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதற்கு நாம் உதாரணமாக தேனை குறிப்பிடலாம். அதே போன்று கருஞ்சீரகம், இன்னும் பல நபி வழி மருத்துவ முறைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அவற்றை பின்பற்றியும் எங்களுடைய நோய்களை தீர்த்து கொள்ள நாம் முயற்சி செய்யலாம். அதே போன்று இன்னொரு முறைதான் ஓதி பார்ப்பது, அதாவது அல் குர்ஆனுடைய சூறாக்களை கொண்டு ஓதி பார்ப்பது, ருக்கையா என்று சொல்வோமே அதுதான். சூனியம், கண் திருஷ்டி, நோய் போன்ற அனைத்துக்கும் நாம் இந்த ருக்கையா செய்யலாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்கியா செய்யும் போது தனது குடும்பத்துக்கு, நண்பர்களுக்கு, தங்களுக்கும் இந்த மூன்று சூறாக்களைத்தான் ஓதியுள்ளார்கள். அது என்ன சூறாக்கள் என்றால் குல் அல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பின் நாஸ், குல் அஊது பிரப்பின் ஃபலக் ஆகும். இவற்றை ஓதி ஊதியுள்ளார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சக்கராத்துடைய வேளையில் கூட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த சூறாக்களைத்தான் ஓதி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கைகளில் ஊதி ருக்யா செய்தார்கள் என நாம் ஹதீஸ்களின் மூலம் அறிந்து கொள்ள முடிகின்றது. அது மட்டுமின்றி இந்த சூறாவையும் ஓதி சஹாபாக்கள் ருக்யா செய்திருக்கிறார்கள். ஒரு முறை சஹாபாக்கள் ஒரு பிரயாணத்தில் இருக்கும் போது ஒருவருக்கு ஏதோ விஷஜந்து தீண்டிவிட்டது. அப்போது ஒரு நபித்தோழர் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி ருக்யா செய்துவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, நான் இந்த சூறாவைத்தான் ஓதி ஊதி ருக்யா செய்தேன் என கூறிய போது, நீங்கள் செய்தது சரிதான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே நாம் சூரத்துல் ஃபாத்திஹா மற்றும் குல் சூறாக்களை ஓதி ருக்யா செய்யலாம். அல்லாஹுக்கு இணை வைக்காமல் இப்படியான குர்ஆனுடைய ஆயத்துக்களை கொண்டு சூறாக்களை கொண்டு நாம் ருக்யா செய்து கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தூங்கும் போது இந்த சூறாக்களை மூன்று முறை ஓதி ஊதி தமது உடலில் தடவி விட்டுத்தான் தூங்கச் செல்வார்களாம். எனவே சிறிய ஒரு நோய் முதல் சக்கராத்து வரை இந்த சூறாக்கள் தான் ஓதப்பட்டு வந்திருக்கின்றது. எனவே நாமும் எங்களுடைய நோய்களுக்கு அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து இந்த சூறாக்களை ஓதி ஊதி ருக்கியா செய்யலாம். இதன் மூலம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எங்களுக்கு ஷிஃபாவை தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.